ஆ வணக்கம், சொல்லுங்க.
ஆ. ஆ இப்ப இன்னைக்கு பரவாயில்லையா? ந ஆ நீங்க கால் பண்ணீங்களா? அப்போதுலருந்து எதுவுமே பிரச்சனை எதுவும் இப்போதைக்கு இல்ல.
ம்.
ஆ அந்த பசிக்கு அப்போ என்ன ஆச்சுன்னா, பசி அந்த பன்னெண்டு மணிக்கு பசி வரும் இல்லையா?
ம்.
அப்ப நல்லா ரொம்ப கிடினஸ் வந்துச்சு. ஐயய்ய! நான் பிரஷர் நெனச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ.
த தரையில நிக்க முடியல காலு.
ம்.
அ சரி சொல்லிட்டு என்ன பண்ணேன், கடகடன்னு போயிட்டு ஒரு பேரிச்சம்பழத்த எடுத்து வாயில போட்டு போய் பிரஷர் செக் பண்ணா, நூறு அ எ எழுபது கீழ.
சரி. ஆ, ஆ.
ஆ அப்படி வந்தது. சரி உடனே நான் போய் போயிட்டு சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிட்டோனே அப்படியே ஸ்டேபிள் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
கீரை கீ கீ கீரை சோறா? கீரை சோறா?
ஆமாமா. பொன்னாங்கண்ணி கீரை, ஆ இது அந்த கோஸோட கூட்டு.
ஆ.
அதாவது பருப்புலாம் போட்டு கோசு கூட்டு வச்சு, அப்படியே பெசஞ்சு சாப்பிட்டேன்.
ஆ. சரி, சரி. ஆ, ஆ.
ஒண்ணும் ஆகல. மழை இன்னைக்கு ஒ ஒரு வாட்டி தான் வந்தது. இன்னும் வரல.
வரும், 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 வரும். சரி. அப்ப இதுதான் இதுதான் இந்த டெக்னிக். இதுதான் நீங்க டெக்னிக். இதை வந்து தொடர்ந்து நாம அந்த கிளீனிங் பண்ணி அடுத்தது நீங்கள் அதை முடிவு பண்ணிக்க, நீங்கள் நீங்கள் அந்த கட்டணத்தை கட்டிட்டு உள்ளே வந்துடுங்க.
ம்.
நீங்கள் வந்துட்டு நீங்கள் அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஆ சரி.
புரியுதா?
அப்டிங்களா? ஐயா அந்த கட்டணம் கொ- கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாமா?
ஆமாம்.
இல்ல வந்து முழு கட்டணம் தான் கட்டணுமா?
இது வந்து மருத்துவ கட்டணங்கிறது அ- அதாவது இது அஞ்சு லட்ச ரூபா கட்டணம் இந்திய மாணவர்களுக்கு. நீங்க ஐம்பதாயிரத்தை மட்டும் கட்டுங்க, அ, ஒரு மாதம் மட்டும் எடுத்துக்கங்க.
ஓ!
அப்புறம் அதுக்கப்புறம் நீங்களே செஞ்சுக்கோங்க.
அப்டிங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் நீங்களே செஞ்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுதான்.
ஏன்னா நான் வீடியோ போடுவேன், அதை பார்த்து செய்யுங்க.
ஆ.
ஏன்னா தனியாக என்கிட்ட வர முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு மாதம் ப்ராஜெக்ட், விளையாட்டு கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே விதி தான்.
ஆ சரி, சரி. ஆ, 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 ஆ.
ஆமாம் ஆமாம். இதுல என்ன நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, எல்லா நோயும் போயிடும். இப்படி இல்லைன்னா நீங்க ஒ- நீங்க நோய் வந்தாலும் ஒவ்வொரு ஆ- ஒவ்வொரு ஆர்கானிக் மாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்கானுக்கு பத்து பத்து லட்ச ரூபா பணம் கேட்பான்.
ம்.
புரியுதா?
ஆமா, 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 ஆமா.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் வந்து எதிர்காலத்தை மருத்துவம் கத்துக்கணும். கத்துக்கிட்டா நல்லது. இப்போ உங்களை உயிரை தக்க வைக்கிறதுக்கு தான் இந்த நான் போராட்டம்.
சரி.
இல்லைன்னா யாருக்கும் இப்படி சொல்லித் தர மாட்டேன். நீங்க ரைட்டு ரைட் அப்படின்ட்டு நீங்க என்ன பண்ணி ரெடி பண்ணி வந்துருங்க.
ஆ, ஆ.
ஒரு மாசம் மட்டும் செய்யுங்க. அந்த அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துக்கங்க.
சரிங்க.
அதை வச்சு நீங்க பன்னெண்டு மாசம் நீ பணம் இருந்தா என்கிட்ட வாங்க, இல்லைன்னா வராதீங்க. சரியா?
சரி, சரி, சரிங்க.
இதை பொது விதி. இது யாருக்கு வேணா சொல்லித்தாங்க.
ம்.
இது இது கலை. இது இது கலை, இது மருத்துவம். உங்களுக்கு நோய்க்கு வைத்தியம் பார்க்கல, நீங்க டாக்டர் ஆகணும், உடம்பு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக.
புரியுது, புரியுதுய்யா.
இது உங்களுக்கு வைத்தியம் அப்படி பார்த்தீங்கன்னா இருங்க, ஒரு- அது ரைட்.
நானும்
உங்க உங்க சூழல்ல முடிவு பண்ணிக்கங்க. இதுக்காக நீங்க பெ- அதாவது நல்ல விஷயத்தை பிச்சை எடுத்தாவது கத்துக்கணும்.
அ, அ.
நல்ல விஷயத்தை
ஆமா, கண்டிப்பா.
கற்கை நன்றே கற்கை.
<laughs> கண்டிப்பா.
அதுக்கு தான் பெரியவர்கள் சொல்லி வச்சாங்க. நான் வந்து என்னமோ நினைச்சேன். அப்புறம் தான் மருத்துவத்துக்கு தான் பிச்சை எடுத்து கத்துக்கணும்னு நான் நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம நல்ல வேளை ஆஹ், நான் வந்து வெங்கடேசன் போய் கத்துக்கிட்டேன்.
ம்.
கத்துக்கிட்டு நான் உலகத்துக்கு சொல்லித்தரேன். இதுதான் என்னோட தொழிலே. அதுதான் இருபத்தி ஏழு வருஷம் நான் வந்து ஏழு- எல்லா தொழிலும் விட்டுட்டு, நான் எல்லா தொழிலையும் விட்டுட்டு இதுதான் உண்மையான தொழில் வச்சுக்கிட்டேன் நான். இது பணம் வந்தாலும் சரி வரட்டும் சரி இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன் நான்.
சரி.
என்னது?
ஆ, ஆ, ஆ.
என்ன யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. யாரும் உலகத்துல அவ்வளவு சீக்கிரம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா ஏன்னா பணம் இருக்காது, காசு இருக்காது, வசதி இருக்கிறவன் ஒத்துக்க மாட்டான், வசதி இல்லாதவனுக்கு ஒத்துக்க மாட்டான், எதுவுமே வசதி இருக்கணும் ஒத்துக்க மாட்டான், வசதி இல்லை நோய் நல் நோய் நல்லாகும்னு நினைப்பான்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அது வேற, அது வேற.
ஆ.
அப்ப நீங்க என்ன தொழில் பண்ணுவீங்க?
சரிங்க, சரிங்க.
எல்லாமே மோசமான தொழில். அதெல்லாம் வேற, இதெல்லாம் போட்டாச்சு.
ஆமா.
அதெல்லாம் முடிவு பண்ணிக்க. இன்னும் நான் இப்ப அந்த நூத்தி இருபதுங்கிறது கூட சரியான முறை கிடையாது.
ம்.
அது கரெக்டா ஆகும். இப்ப நீங்க என்னமோ நூறு ஐம்பது என்ன சொன்னீங்க? இப்ப அந்த இப்ப
நூ நூறு எழுபது லோ ஆயிடுச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அது எப்படி ஏதோ அப்போ வந்து நியூட்ரல் ஆகணும். அது நியூட்ரல் ஆகணும்.
நியூட்ரல் ஆகணும். ஆமா.
நீ அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தோட நிறுத்தி இருக்கலாம், பரவாயில்ல.
ம்.
அந்த பேரிச்சம்பழம் இருக்குல்லையே, பேரிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு கொடுத்தீங்கன்னா டப்புன்னு அது இறங்கிரும்.
அ காலையில அதுதான் சாப்பிட்டேன்யா. காலையில பேரிச்சம்பழமும், அந்த லெ லெமனும் புழிஞ்சு சாப்ட்டு, அ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த லெமன் டீ, அதாவது கரிசாலையும், லெமனும் போட்டு டீ வச்சு, அ அப்படியே குடிச்சுட்டேன்.
ம் ம் சரி, பரவாயில்ல.
குடிச்சிட்டு மணி பன்னெண்டு பன்னெண்டு மணி போல பன்னெண்டு மணி போல தான் அப்படியே தல கிர்ன்னு சொன்னது.
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லுங்க. ம் ம்
ஒரு சமயம் பிரஷர் ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு தான் போய் செக் பண்ணேன். ஐயோ! இருக்குமோ அப்படின்ட்டு. அப்புறம் போனா, இல்லங்க லோவா இருக்குது அப்படின்னாங்க. அப்படிங்களான்னு சொல்லிட்டு நேரா வந்து பாத் பேரிச்சம்பழம் சாப்பிட்ட உடனே தான் ஓரளவுக்கு நின்னுது.
ம்
சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் அது ம் பரவாயில்ல.
அந்த இருபது நிமிஷம் கழிச்சு நானு
கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். சரிதான், சரிதான் பண்ண சொன்னேன் சரியா.
அப்புறம் சாப்ட்டேன்.
ஆ சரிதான், சரிதான், சரி.
ம்.
இனி என்ன பண்றீங்கன்னா, இந்த சாப்பிட்டது வெளி வர வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணுங்க. இப்ப உள்ள சாப்பிட்டுருக்கிறீங்க இல்லையா கீரை சோறு, அந்த கீரை சோறு வெளி வர்ற வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமாமா.
புரியுதா?
சரி. சரிங்க, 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 சரிங்க.
இந்த கீரை சோறு வெளி வர்றதை நீங்க கவனிக்கணும். கீரை சோறு வெளியே வர்றதை கவனிக்கணும்.
ம். வெளிய வர வரைக்கும் கவனிக்கணும். ஆ, ஆ.
ஆமா, அதுக்கு அப்ப வயிறு காலி ஏறி எடை வந்து குறையும். இப்ப நாளைக்கு பார்த்தீங்கன்னா எடை குறைஞ்சிருக்கும்.
நாளைக்கு எடை குறையணும். ஆ, ஆ, ஆ.
ஆமா, தினம் அரை கிலோ ஒரு கிலோ குறையும்.
ஆஹாஹா.
இதெல்லாம் சயின்ஸ். இந்த சயின்ஸ் எந்த நோபல் பரிசு விஞ்ஞானிகளுக்கும் தெரியாது,
ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
தெரிஞ்சுக்கவும் முடியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது, சாத்தியம் இல்லை உங்களுக்கு. புரியுதா?
சரிங்க, சரிங்க.
இது யோகா டெக்னிக்குங்க.
நானு இந்த அமௌ ம், ம்.
ஆ ஆ, அது இந்த யோகா டெக்னிக்னு சொல்ற முடியும். இந்த யோகா டெக்னிக் எங்க யோகானா வெறும் யோகான்னா ஏதோ நினைச்சுக்க வேண்டாம். யோகாங்கிறது என்ன தெரியுமா? பரிணாம சித்தாந்தத்தையும் யோகத்தையும் இணைக்கணும்.
ஓ! ஓ! சரிங்க, சரிங்க.
வெறும் யோகத்தை நாங்க இணைக்கிறது இல்லை. ரொம்ப யோகம்னா என்ன? யா இப்ப யோகம்னா என்ன? யாராவது என்ன சொல்லுவோம்? காலக்கை மடப்போம். ஐயோ, காலக்கை மடக்கிறதுங்கிறது மூணாவது ஸ்டெப்பு.
ஆ. சரி, சரி, சரி.
காலக்கை மடக்கிற ஆசனம்ங்கிறது மூணாவது. ஆசனம்ங்கிறது மூணாவது.
மூணாவது ம்.
ஆ, ஆ, அத யோகம்னாவே என்னமோ த- தப்பா நினைச்சுக்கிறாங்க. யோகம்னா எட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆஹாஹா.
அப்ப எட்டையும் படிக்கணும்னா அதுக்கு வாத்தியார் எங்க இருக்கிறாங்க? நான் தான்.
ஆஹ.
நான் வந்து ரெண்டாம் நிலை தான் சொல்லித் தர்றேன். மூணு நாலு மூணு கிடையாது. ஆசனமே என்கிட்ட கிடையாது. ஆசனமே என்கிட்ட கிடையாது.
ம். சரி.
ஆ.
அதுக்கப்புறம் ரெண்டு முடிச்சுட்டு நாலுக்கு போயிடுவோம். அப்ப காத்துலயே வாழ்ற மாதிரி கொண்டு வந்துடும். ஆசனம்ங்கிறது என்ன தெரியுமா? ஆசனம் பண்றது இல்லை. ஆசனம் உங்களை ஏதாவது ஆசன பயிற்சி சொன்னா மூச்சு பயிற்சி தான் சொல்ல சொன்னேன், புரியுதா? அது ஆஹ், தொடர்ந்து செய்ய சொல்ல, பிரச்சனை வரப்ப செய்யுங்க அப்படின்னு.
ஆமா, ஆமா.
அது தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வரும்.
ஓ! சரி, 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 சரி.
இதெல்லாம் எமர்ஜென்சி. இதெல்லாம் வந்து க- இது வந்து தற்காலிகமா காப்பாத்துறதுக்காக பண்றது. அப்புறம் ஆஹ், உடம்பு இயக்கத்தை புரிஞ்சதுக்கு அப்புறம் அதன் போக்குல விட்டு மெல்ல மெல்ல கரைச்சு கரைச்சு வந்து ஸ்டடி பண்ணி நிறுத்தணும்.
ஆ.
நிறுத்தினதுக்கு அப்புறம் உடம்பு ஸ்ட்ராங்கா மாறிடும், வஜ்ரமா மாறிடும்.
சரி. சரிங்க, சரிங்க, சரிங்க.
அப்ப வந்து எந்த நீங்க பழைய வ- நீங்க ப- இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட உணவை சாப்பிட்டு பார்க்கணும். நீங்க இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருப்பீங்களா? அதை சாப்பிட்டு பார்த்து அப்ப கண்டுபிடிக்கணும்.
ஆ, ஆ.
இப்போ நீங்க பயிற்சி பண்ண உணவையும் எழுதி வச்சுக்கணும்.
ஆ, ஆ.
ஆஹ் ஏற்கனவே இப்ப இது சாப்பிட்டீங்க, அந்த சாப்பாடு சாப்பிட்டு பார்த்து இது ரெண்டு என்ன வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்.
ம்.
கண்டுபிடிச்சு அதையும் செக் பண்ண, அதையும் பிளட் யூரின் செக் பண்ணீங்கன்னா அப்போ மண்டையில ஏறிடும்.
ஆ.
மண்டையில
சரிக்கா. ஆ.
ஏறி அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அது மெடிக்கல் ரிப்போர்ட், இதுதான் மெடிக்கல் ரிப்போர்ட். அப்ப யோகத்தை மெடிக்கல் ரிப்போர்ட்டை நீங்க பொருத்தி பார்க்கணும். இப்ப பண்ணி பாக்குறீங்களே, இதே இதே மாதிரி எழுதணும்.
சரி, சரி.
ஒரு வருஷத்துக்கு டைரி எழுதணும்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு
டைரி எழுதணும். ஆ, ஆ, ஆ.
விளையாட்டு இல்லை. ஒரு வருஷத்துக்கு மெடிக்கல் செக்அப் பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு வெயிட் பார்க்கணும், மனதை பார்க்கணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ.
இப்படியே பார்த்துட்டே வர்றப்போ அது வந்து மூணாவது மனத்துக்கு போயிடும். அப்புறம் இந்த மாதிரி கூடு இந்த மாதிரி செய்யறவங்கள கூடிடுவாங்க. இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருக்கு. இவங்கள வந்து மூணாவது மைண்டை வச்சு நான் கரெக்ட் பண்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் மைண்டு, ரெண்டாவது மைண்டு விட்டாச்சு.
ம்.
இப்போ மூணாவது மைண்டில் வருகின்ற பொழுதுதான் மூன்றாவது மைண்டுக்கு கூட்டா சேர்ந்து செய்யறது, மருத்துவத்தை கூட்டா செய்யறது. அந்த மாதிரி மூன்றாவது நிலைக்கு வரணும்.
ஓ!
அது அது அதுக்கு தான் வாத்தியாரோட பொறுமையா இருக்கணும்.
ஆ.
இதெல்லாம் ஒரு வருஷம் சொன்னது கேட்கணும். அப்போ ஒரு வருஷம் நீங்க மெடிக்கல் படிக்கணும், அதுக்கான வசதி உங்களுக்கு வேணும்ல.
சரி. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இங்க கையில காசு இல்லாதவங்க எப்படி இப்ப மறு இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, கையில காசு இருக்கிறவனுக்கும் வைத்தியம் தெரியாது, காசு இல்லாதவனுக்கும் வைத்தியம் தெரியாது.
ஆமா.
அங்கதான் பிரச்சனை. இது வந்து அப்படி இதுதான் இது வந்து எவல்யூஷன் ப்ராசஸ்.
<laughs>
அதனால வந்து இது மெல்லத்தான் பரவும். எனக்கு அப்படிதான் வரும். நீங்க முயற்சி பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரியா? மறுபடியும் சாயங்காலம் எனக்கு கூப்பிடுங்க.
சரி.
ஆ ஏதாவது வந்து நம்ம மறுபடியும் கூப்பிடுங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க.
என்ன நல்லா இருக்கும், நல்லா ஆயிரும், நல்லா ஆயிரும். சாயங்காலம் வந்து ஸ்டெடி ஆகும். நான் இன்னும் ஸ்டெடி ஆகும், ஒன்றும் பண்ணாது.
சரிங்க.
சாயங்காலம் மறுபடியும் ஒரு நா- ஆறு மணிக்கு வாங்க, ஆறு மணிக்கு கூப்பிடுங்க, இல்லாட்டி இரவு எட்டு மணிக்கு வாங்க.
ஆ சரிங்க.
சரியா? ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இரவு எட்டு மணிக்கு வரேன்.
இடையில எந்த பிரச்சனையும் கூப்பிடு. ஆமா, எப்படி வேணும் ஒன்றும் பண்ணாது. நீங்க அதுக்கப்புறம் பேசாம ஓய்வு எடுத்துக்கங்க.
கண்டிப்பா. இதுதான்
கம்ம நல்லா ஓய்வு எடுத்துக்கங்க.
ஆ. அதான் இப்ப இவ்வளோ நேரம் ஓய்வு தான் ஆமா.
நல்லா மணி மூணு மூன்றரை ஆச்சு. ஆ.
ஓய்வு ஓய்வு தான் எடுத்தேன். திரும்பவும் இன்னும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும். ஏன்னா, அங்க போயிட்டு வந்தேன் பாருங்க.
ம்.
மெயின் ரோடு தான் போயிட்டு வந்தேன்.
ம்.
வேற ஒண்ணும் இல்ல. அதுக்கே <chuckles> தல சரி ஓகே.
ம். ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. பேசாம நீங்க என்ன பண்றீங்கன்னு பேசாம ஆசனம் ப- பேசாம சமணங்கால் போட்டு அப்படியே அமைதியா உட்கார்ந்து பாருங்க.
ம்.
சமணங்கால் போட்டு பேசாம பேசாம அமைதியா உட்கார்ந்து பாருங்க.
சரிங்க, சரிங்க.
என்ன பண்ணுதுன்னு கவனிங்க. அமைதியா உட்காந்து மூச்சு மூச்சு கவனிங்க.
சரி, சரி.
சும்மா நாச்சுக்கு எதை பண்ணி இப்ப ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பாருங்க.
ம்.
அந்த மனசு என்ன பாடுபடுதுன்னு பாருங்க. சரியா? இல்லைன்னா பேசாம படுத்து தூங்குங்க.
சரி, சரி. சரிங்க.
சரியா? நன்றி, நன்றி.
ஆ சரிங்க, சரிங்க, சரிங்க.